வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியே சர்வதா. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு கிரகத்தோட பெயர்ச்சியை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சனி பகவான் 2025 மார்ச் 29ஆம் தேதி நைட்டு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அப்படி பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி பகவான் துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான நன்மையான தீமையான பலன்களை தரப்போறாரு அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாக சனி பகவான் அப்படின்னாலே மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்குங்க. அப்படி இந்த டைமில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையுமே மனிதன் எப்படி வாழணும், எந்த மாதிரியான செயல்களை வந்து செய்யணும் அப்படிங்கிறத சொல்லித்தரது மட்டும் இல்லாமல் நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு உண்டான ரொம்பவே உதவிகரமாக இருப்பார் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஒரு குருவோட ஸ்தானம். ஏன் குருவோட ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை துன்பங்களை கொடுத்து மனிதனை வந்து யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னே சொல்லாங்க. இன்னும் சொல்லணும்னா கஷ்டங்களை கொடுத்து வாழ்க்கையில் இனி எதை வேணாலும் சந்திக்கலாம், ஒரு சாதனை செய்யக்கூடிய ஒரு தூண்டுதலை வந்து ஒரு தைரியத்தை வந்து உங்களுக்கு தருவார். ஒரு மனிதனுக்கு உழைப்பு, ஒழுக்கம், பணிவு, நேர்மை, துன்பம், நோயோட தாக்கம், சந்தோஷம், தெய்வ அனுகிரகம், இது எல்லாமே ஒரு சேர இருக்கிறது தான் வாழ்க்கை அப்படிங்கிறது கற்றுத்தரவர் தான் சனி பகவான். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குருவோட ஸ்தானம். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு 4 மற்றும் 5ஆம் பாவத்துக்கு அதிபதியாக வராருங்க. அவரே வந்து உங்களுக்கு கேந்திராதிபதியாகவும் திரிகோணாதிபதியாகவும் வராருங்க. சனி பகவான் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு யோக காரகன் அப்படின்னே சொல்லலாங்க. இப்போ 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வரக்கூடிய மார்ச் 29 நைட்டு 5ஆம் பாவத்திலிருந்து 6ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அது மீனராசி, குருவோட ராசி. சனி பகவானும் குரு பகவானும் எதிரி கிரகம் இல்லை, ஒரு சமமான கிரகம் அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சியோட ஒரு பெரிய பாசிட்டிவான திங்க. 2027 ஜூன் 3ஆம் தேதி வரைக்குமே சனி பகவான் 6ஆம் இடத்துல தாங்க இருப்பார். அப்படி 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பூரட்டாதி 4ஆம் பாதம் உத்ராடம் ரேவதி நட்சத்திரத்தில் வந்து சஞ்சரிப்பாருங்க. பூரட்டாதி நட்சத்திராதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், உத்ராடத்தோடது சனி பகவான், அதே மாதிரி ரேவதியோடது புதன் பகவானுங்க. குரு மற்றும் புதன் வந்து சனி பகவானுக்கு சமமான கிரகங்க. ஸோ மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆறுது அப்படிங்கிறது துலாம் ராசி என்பவர்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாங்க. துலாம் ராசியில் சித்திரை 3, 4, சுவாதி, விசாகம் 1, 2, 3ஆம் பாதம் இருக்குங்க. அதோட நட்சத்திராதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், ராகு, குரு.
இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் பார்த்தீங்கன்னா சனி பகவானோட எதிரி கிரகமாக பார்க்கப்படுதுங்க. மற்றபடி ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு மற்றும் சனி பகவான் வந்து சமமான கிரகம். பொதுவாக துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய சனி பகவானால் பெரிய பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தாது அப்படின்னே சொல்லாங்க. இருந்தாலும் சித்ரா நட்சத்திரக்காரங்களுக்கு மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரங்களை காட்டிலும் சில பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் சந்திக்க நேரிடும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி தசா எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சித்ரா நட்சத்திரம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா 38லேருந்து 40 வயசுக்குள்ளேயும், சுவாதி நட்சத்திரம் பிறந்திருந்தீங்கன்னா 28லேருந்து 30 வயசுக்குள்ளேயும், விசாக நட்சத்திரம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா 10லேருந்து 12 வயசு வரைக்கும் வருங்க. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா இருப்பு அதை பொறுத்து அந்த வயது வரம்பு அப்படிங்கிறது வந்து ஒரு வயசு 2 வயசு முன்ன பின்ன இருக்கலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து மனசில் வச்சுங்க, உங்களுக்கு எந்த தசா எந்த புத்தி நடந்தாலுமே சனி பகவான் தரக்கூடிய சோதனையான காலங்கள்லேருந்து யாருமே தப்பிக்க முடியாதுங்க. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் அந்த சனி பகவானோட நிலையை பொறுத்து அந்த அளவீடு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாங்க. அதே போல் துலாம் ராசியில் இருக்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன் தான் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. உங்கள் தசா புத்தியை பொறுத்து, உங்கள் லக்னத்தை பொறுத்து அந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறுபடலாங்க. சில லக்னக்காரங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் நீங்கள் துலாம் ராசியில் பிறந்து ரிஷப் லக்னமாக இருக்கீங்க, மிதுனம், கடகம், துலா லக்னமாக இருக்கீங்க, மகர கும்ப லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். பெரிய பாதிப்புகளை வந்து தராது. சில லக்னக்காரங்களுக்கு, குறிப்பாக கன்னி மற்றும் விருச்சக லக்னக்காரங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் டைம் எடுக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி சனி பகவான் உங்கள்கிட்ட இருந்து கடுமையான உழைப்பையும் விடா முயற்சியும் வந்து எதிர்பார்ப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் மேஷ லக்னமாக இருக்கீங்க, சிம்ம லக்னமாக இருக்கீங்க, தனுசு மீன லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். மனசுக்கு விரும்பத்தகாத சில சம்பவங்கள் வந்து நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு இப்போ நடப்பில் இருக்க தசாபுத்தி வந்து குரு, சுக்கிரன், புதனோட தசா இல்லை புத்தி ஏதாச்சும் நடந்துச்சு அப்படின்னா அவங்க சாதகமாக நிலையில் இருக்க பட்சத்தில் நல்ல யோக பலன்களை வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. மற்ற கிரகங்களோட தசாபுத்தி நடந்துச்சு அப்படின்னா அந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பெரிய அளவில் நல்ல பலன்களை வந்து எதிர்பார்க்க முடியாது. இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் வந்து அமர்றது அப்படிங்கிறது ராஜயோகங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லாங்க. நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத வளர்ச்சிகளை வந்து வாரி வழங்க சனி பகவான் காத்துட்ருக்காரு. கடந்த 3 வருஷங்களாக ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் மனதளவில் பல கஷ்டங்களை வந்து நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வந்து சில விரும்பத்தகாத நிகழ்வுகள், பெருங்கவலைகளை வந்து தந்திருக்குங்க. திடீர் வேலை இழப்பு, தொழில் இழப்பு, தொழில் முடக்கம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க. பொருளாதார வகையில் ரொம்ப வாடி வருந்தி என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியாமல் கோயில் குளங்கள்லாம் அலைஞ்சிருப்பீங்க. அந்த வேண்டுதல் எல்லாத்துக்குமே வந்து பலன் தரக்கூடிய வகையில் தான் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாங்க. உங்களோட வாழ்க்கை பாதை அப்படிங்கிறது ரொம்ப சீராக அமைச்சு கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க. நீங்கள் துலாம் ராசி சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால் இது வரைக்கும் நீங்கள் கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வரும் அப்படின்னே சொல்லாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாளாக செய்யணும் அப்படின்னு தடைப்பட்டு போயிட்டு இருந்த சுப காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியுங்க. தாய் வழி உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த மன கசப்பு அப்படிங்கிறது நீங்கி ஒரு மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்னே சொல்லாங்க. நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, கூட வேலை செய்யக்கூடியவங்களோட ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் அதிகரிக்கும். மேலதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை உங்களை நம்பி ஒப்படைப்பாங்க. இந்த காலகட்டங்களில் ரொம்ப நாள் குழந்தை வரத்துக்காக காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரும். திடீர் பண வரவு உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் மூலியமாக அனுகூலம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக வந்து நீங்கள் துலாம் ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருந்தீங்க. இந்த காலகட்டங்களில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்குங்க. எதிர்பார்க்காத தன வரவு அப்படிங்கிறது உண்டாகும். கூட்டு தொழிலில் புதிய முதலீடு அப்படிங்கிறத வந்து செய்வீங்க. மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அடுத்து துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் பைசலாகும். சொத்து கைக்கு சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. திடீர் தன வரவு அப்படிங்கிறது வந்து ஏற்படும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடிய டைமாக இருக்குங்க. தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்று தீரும். கூட்டு தொழிலில் வளர்ச்சி தரும். பங்குதாரர்கள், வேலையாட்கள் ஆதரவாக இருப்பாங்க. அலுவலகத்தில் பணி செய்யக்கூடியவங்களுக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லாங்க. கணினி துறையில் இருக்கவங்களுக்கு புதிய நிறுவனங்களில் நல்ல சம்பளத்தில் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் அமையும். கன்னி பெண்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பெற்றோர் உங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பாங்க. அதனாலேயே வந்து காதல் திருமணம் எல்லாம் கைகூடக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இருக்கும். அடுத்ததாக சனி பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் திடீர் மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. அதனாலேயே குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இளைய சகோதரர்கள் வழியில் சொத்து பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படுங்க. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டை பார்க்கறது அப்படிங்கிறதுனால எதிர்பாராத விரயங்கள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். மகான்களோட தரிசனம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. இந்த வீண் விரயங்கள் அப்படிங்கிறது மனசுக்கு திருப்திகரமாக இருக்கணும் அப்படின்னா ஏழை எளியவங்க, முதியவர்கள், ஊனமுற்றவர்களுக்கு வந்து அன்னதானம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. அப்போது அந்த உடல் ஆரோக்கியத்துக்காக மருத்துவமனைக்கு கொடுக்க வேண்டிய காசை இந்த மாதிரி செலவு பண்ணீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும், மனமும் வந்து திருப்திகரமாக இருக்குங்க. அடுத்ததாக வந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டை பார்க்குறது அப்படிங்கிறதுனால மேக்சிமம் வந்து ஒழுக்கத்தை கடைபிடிக்க பாருங்கள். சிம்பிளாக நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா டிராஃபிக் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வண்டியில் போகும்போது செல்ஃபோன் அந்த மாதிரி பேசாதீங்க. நைட் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து லோ பீம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். சிம்பிளான பேசிக் டிசிப்ளினை வந்து கடைப்பிடிங்க. அதே போல் யாருக்குமே வந்து ஜாமீன் கையெழுத்து அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் அறவே தவிர்த்துருங்க. ஹோட்டல் உணவு அந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டிப்பாக தவிர்த்துக்குங்க. அடுத்ததாக சனி பகவானோட நற்பலன்களை முழுமையாக பெற்று கெடுபலன்களை தவிர்க்கிறதுக்கு துலாம் ராசி அன்பர்கள் வளர்பிறை சஷ்டி தினத்தன்று காலையில் ஒரு நேரம் மட்டும் உபவாசம் இருந்து மத்தியானம் வந்து சாப்பிடும்போது ஒரு 2 ஆதரவற்றவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவானை வந்து ரொம்ப பிரீத்தி பண்ணும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.